நேற்று வந்து லாஸ்ட் வீக்கோட வீக்கெண்டு சாட்டர்டே சண்டே இல்ல, இதை சொல்றக்காட வந்தேன்னு கேட்டீங்கன்னா இல்ல. என்னத்த சொல்ல வந்தோம்னா, வீக்கெண்ட்ல வந்து சேதுனா வந்து இருக்க கண்டஸ்டன்ட்லாம் யார் யார் தப்பு பண்ணீங்களோ அவங்க எல்லாத்தையுமே தட்டி கேட்கறது அவரோட வேலை. எல்லாரும் தப்பு பண்ணாலும் அவர் கேட்பாரு. அவர் தப்பங்க யார் கேட்பா? நம்ம தானே கேட்கணும். எவன் கேட்கறீங்களா? நான் கேட்பேன்டா, கேட்பேன். எனக்கு ஒரே ஒரு டவுட் மட்டும் என்னடான்னா, இந்த ஷோக்குள்ள யார் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்றத பிக் பாஸ் டிவியே முடிவு பண்ணிக்கணும்னா எதுக்கு ஓட்டிங் வைக்கிறாங்கன்னு தெரியல.
உங்க எண்ணம் wrong.
இல்ல இவங்க தப்பு பண்ணா மட்டும் தான் நான் கேள்வி கேட்பேன், இவங்க தப்பு பண்ணா நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு அவங்களுக்குள்ளே ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி வச்சுப்பாங்களான்னு தெரியல. இதுதான் பார்க்கும்போது தான் ஒரு தனியாக ஸ்கிரிப்டே வச்சிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா வருது.
You are totally wrong.
இப்போ ஏன்னா பைத்தியக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. தெளிவா சொல்றா புரிஞ்சுக்கிறீங்க. அதாவது வீக்கெண்ட்ல வந்து யார் யாரெல்லாம் தப்பு பண்ணாங்களோ அவங்க எல்லாம் தட்டி கேட்கறது, நீங்க பண்ண தப்புன்னு சொல்லுகிறதுக்கு தான் வந்து சேதுனா வருவாப்ல. பட் ஆனா இங்க சேதுனாவே தப்பு பண்ணாங்க, பிக் பாஸ் டீமே தப்பு பண்ணது அப்படின்னா நம்ம தானே கேட்கணும். அப்புறம் எதுக்கு ஹாட் ஸ்டார்ல ஓட்டிங் வைக்கிறீங்க? என்னடா தப்பு பண்ணாரு, கொலக்குத்தமாடா பண்ணிட்டாருன்னு கேட்டா கொலக்குத்தம் பண்ணல, உள்ள பண்ண தப்பு வெளியே தட்டி கேட்கல. தட்டி கேட்கணும் எதையுமே கேட்காம இல்ல, அவருக்கு பிடிச்ச ஆட்களை பிடிக்காத ஆட்களான்னு தெரியல. பட் ஆனா ஒன்னு ரெண்டு கமருதீன் பண்ண தப்பு அப்படின்னா தர்பூசணி பண்ணதும் தப்பு தான், சரியா? பாரு பண்ண தப்புனா இங்க கெமி பண்ணதும் தப்பு தான் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. ஆனா எக்ஸாக்டா பாயிண்ட் பண்ணி ஒன்னு ரெண்டு விஷயத்தை மட்டும் தான் கேட்டாங்களே தவிர்த்து எல்லா விஷயத்தையுமே கேட்க கிடையாது. ஆனா எல்லாத்தையுமே கேட்கணும்ல, உள்ள இருக்கணும் தோணுமா தோணாதா? அவங்க பண்ண தப்பு நம்ம பண்ண தப்பு கிடையாது அப்படின்னு தர்பூசணி கையில சொல்லவே தேவையில்லை. தத்தாக்கு வெளியே இருக்கவங்க கை தட்டி காட்டி வேற கொடுத்துட்டாங்க, நீ உனக்கு வெளியே ஃபாலோவர்ஸ் கூடிருச்சு அப்படின்னு. அதை வச்சு அதாவது ஒரேடியா மேல ஏறும். எனக்கு தெரியும்பா, என்னத்த என்ன நான் வந்து பண்ணி காமிச்ச மாதிரி தான், ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், நான் உலகம் ஃபுல்லா தெரியும் அப்படின்னு ஆடி கட்டிட்டு போயிடுவாப்ல. ரொம்ப நேரம் பேசுறீடா, என்னடா சொல்ல வர்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரே விஷயம் தான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். ரெண்டு மூணு விஷயம் இருக்கு. சேது நான் தட்டி கேட்காம விட்ட விஷயம், சேது நான் தப்புன்ற தப்புன்னு சொல்லாம விட்டுட்டு போன விஷயம், அதாவது போன வாரத்துல நடந்த தப்ப சேது நான் கேட்காம போன விஷயம். வாட்டர் டாஸ்க் கொடுத்தாங்க. வாட்டர் டாஸ்க் மீன்ஸ் வாட்டர் எவ்வளவு வந்து டிஸ்பியூட் பண்ணணும் அப்படின்றது வந்து கமருதீனும் சபரியோட பொறுப்பு தான் அப்படின்றத. ஆனா இங்க நான் கமருதீனை கேட்க தேவையே எனக்கு கிடையாது, நான் என் இஷ்டத்துக்கு தான் இருப்பேன், அவன் மூஞ்ச பார்த்தாலே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல டாஸ்க்கை பிரேக் பண்ணது திவாகர், நம்ம தர்பூசணி. ஆனா அதை பத்தி சேதுனா பேசவே கிடையாது. இல்ல ஏன் இந்த என்னை கேட்காம தண்ணி பிடிச்சிங்கன்னு கமருதீன் கேட்டது தப்பா, இல்ல உன்னை கேட்கணும் அவசியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு டாஸ்க் ரூலை பிரேக் பண்ணது தர்பூசணியோட தப்பா அப்படின்றது நீங்க கேட்டிருக்கணும், கேட்கல. தர்பூசணி நீங்க வெளியே கொண்டு போயிட்டா டிஆர்பி குறைஞ்சிரும் அப்படின்றத தர்பூசணி கேள்வி கேட்க மாட்டீங்க, அப்படிதானே? நம்பர் 2 என்னடான்னா, கெமி வந்து திவாகரும் கெமிக்கும் ஃபைட் வரும்போது என் வயித்தை பார்த்து பேசுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாம டாபிக் கொண்டு வந்து வச்சாங்க. அவங்க பார்க்கக்கூடிய ஆள் தான், ஆனா அந்த டைம்ல அவங்க பார்க்கல. ஒருத்தனோட பேர் எப்படி வேணா கெடுத்து வைக்கலாம் அப்படின்றதுக்காக கெமி என்ன வேணாலும் பேசுவாங்க. இதை பத்தி சேதுனா கேட்கவே கிடையாது. அந்த நேரத்துல கேமரா இருந்தனால தர்பூசணி பேர் தப்பிச்சிச்சு. ஆல்ரெடி அவன் கெட்டு போய் தான் கிடக்கு, அவன் தப்பிச்ச ஒரே இடம் இது மட்டும் தான். அந்த இடத்துல கேமரா மட்டும் இல்ல, இந்த நேரத்துக்கு பவுல உட்காந்து கம்பி பண்ணிட்டு இருந்திருப்பான். பாயிண்ட் நம்பர் 2 இதையும் நீங்க கேட்கல. இது மூணாவது பாயிண்ட் என்னடான்னா, எல்லாம் திங்க சோத்துல உப்பள்ளி போட்ட மாதிரி கனியக்காக்கு நல்லா சமைக்க தெரியும்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ள விட்டதுக்கு உப்பள்ளி கொட்டிட்டாங்க. இந்த மூணு அக்யூசேஷனுமே நம்ம சேதுனா வந்து கேட்கவே கிடையாது. இல்ல அட்ரஸ் பண்ணி கேட்டா தானே அவங்க அடுத்த தடவை இது தப்பா சரியான்றது உள்ள இருக்கவங்களுக்கு தெரியும். அப்படின்னு அடுத்த டீம் மாறும்போது அப்போ ஒவ்வொரு கரெக்ட் தான் போல, இதான் கேம், இப்படிதான் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் உப்பள்ளி போட தான் செய்வாங்க. ஆக பிக் பாஸ் வீட்டுக்கு யார் யார் தேவைன்றதை மக்கள் முடிவு பண்ண தேவையில்லை, பிக் பாஸ் வீடே முடிவு பண்ணிக்கும். அதனால இவங்க இவங்க டிஆர்பி தேவை அப்படின்னு அவங்க பண்ற தப்பெல்லாம் விட்டுட்டு இவன் டிஆர்பி தேவையில்லை அப்படின்னா அவனை போட்டு அடிக்கிறது. ஏற்கனவே நம்மளோட டேலண்ட்டை காட்டுறதுக்கு இந்த வீடு நம்மளுக்கு கிடைக்காதான்னு நிறைய பேர் சுத்திக்கிட்டு இருக்கும்போது வெளியே பைத்தியமா தெரிஞ்சா தான் உள்ள போக முடியுன்றத சில பேர் மனசுல பதிச்சுட்டீங்க. இதுக்கப்புறம் உள்ள நடக்கிற தப்பையும் கேட்க மாட்டீங்க அப்படின்னா இந்த ஷோ பார்க்கறதே வேஸ்ட்னா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே தோண ஆரம்பிச்சு.